உன்ட்ட. அதுக்கு தகுந்த மாதிரியான என்ன இல்லை, அந்த டிசிப்ளின் இல்லையே, ஒழுக்கம் இல்லையே. ஆ ஒழுக்கம் இருந்தால் தானே கரெக்டு. நேரத்தை கரெக்டாக கடைப்பிடிக்கணும். இதை பிடிக்கணும், கரெக்டாக செய்யணும், ரெகுலர் செய்யணும். எவன் செய்தானா இல்லையோ, நீ ஒழுங்காக செய்யணும். நீ யாருக்காக செய்கிற? கர்த்தர் கொடுத்ததுக்காக செய்யணும். மனுஷனை பிரியப்படுத்த செஞ்சேன்னா ஜோத்தில் உப்பு இல்லாமல் போயிடும். கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒவ்வொரு விஷயமும் யாரை க பிரியப்படுத்தணும்? படிக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரேன், நீ யாரை பிரியப்படுத்தணும்? அம்மையே அப்பனே அல்ல, கடவுளை பிரியப்படுத்தணும். உனக்கு ஐயா தந்த படிப்பு, அந்த படிப்பில் நல்ல மாடாக இருந்து ஒரு சூடாக இருந்து அதுக்கு ஒரு சுரணையாக இருந்து என்ன பண்ணு செய். ஊழியம் செய்கிற ஊழியக்காரனுக்கு செய்கிறேன். கர்த்தர் உன் கையில் கொடுத்துருக்கா ஊழியம் எத்தனையோ பேருக்கு இருக்க த திறமை உள்ளவனுக்கெல்லாம் கொடுக்காம உனக்கு ஒரு மண்டும் தெரியாத மக்குனி ஒன்றை கர்த்தரை அழைச்சி உன் கையில் கொடுத்துருக்கான்னு நீ அதுக்கு எப்படி இருக்கணும்? பாத்திரவானா இருக்கணும். அல்லேலூயா. ஊழியம் என்பது ஒன் ஸ்பிரிட்டு, படிப்பு என்பது ஒன் ஸ்பிரிட்டு, குடும்பம் என்பது ஒன் ஸ்பிரிட்டு. ஒரு உலகத்தில் உள்ளவன் ஒரு டீம் ஸ்பிரிட் அப்படிங்க. என்ன ஸ்பிரிட்டு? Team spirit. யார் தோத்தா? அவளால் தோத்தா, இவளால் தோத்தா, இவனான தோத்தான், அவனான தோத்தான்னு சொன்னான். ஆனால் அவன் சொல்கிறான், உங்கள் அனைவருடைய சிந்தைகள் ஒன்றா இல்லாதனால தான் நீங்கள் தோத்தீங்க. அதை மாதிரி ஊழியம் சரியாக வராததுக்கு காரணம் நீ சரியில்லை. அல்லேலூயா. ஏன் குறைபாடு வருது? அப்போ உங்ககிட்ட என்ன இல்லை? ஒரு மனம் இல்லை. இல்லை, நீ மற்றவங்களாம் நல்லா தான் இருக்கா, நீ தான் ஒரு மனமாக உள்ளே வரணும். அல்லேலூயா. ஏன் குறை வருது? ஏன் குறை வருது? உன்கிட்ட அந்த எவனுக்கோ வந்தது என்ன, என் விதி வந்தா வெந்ததை தின்னுட்டு விதி வந்தால் வாழ்வுன்னு வாழக்கூடாது. அது வாழ்க்கை இல்லை. ஒரு தரிசனத்தோட ஒரு கரிசனையோட வாழ்கிறவன் தான் வெக்கப்பட மாட்டான். தரிசனம் வேணும், கரிசனம் வேணும். எனக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. அந்த எதிர்காலத்தில் நான் யாரை நம்பி நிற்கிறேன்? கர்த்தரை நம்பி நிற்கிறேன், கர்த்தருக்காக நான் நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு டீம் ஸ்பிரிட்டு இருக்கிறது போல சபைக்குள்ள, தேவ பிள்ளைகளுக்குள்ள, நமக்குள்ள, ஆன்லைன் பிள்ளைகளுக்குள்ள, நாம் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு மனம் தேவை. இதான் தேவ சித்தம்.
எல்லாரும் ஏகமனதாக செய்யணும். என்ன செய்யணும்? நமக்குள்ள என்ன வரணும்? ஒரு மனம் வரணும். நீங்கள்லாம் ஒரு மனம் இல்லாதவங்களுக்கு தான் அங்கே உள்ளே உட்கார வச்சிருக்காரு. ஒரு மனம் வர இல்லாமல் வரல இன்னைக்கு. அல்ல இல்லையா? இந்த வார்த்தை யாருக்கான்? அவங்களுக்கு இல்லை, உள்ளே இருக்கிற நமக்கு தான், இதை கேட்குற உங்களுக்கு தான். அல்ல இல்லையா? ஆமாம், நீங்கள் ஐயா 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 வியா வியான்னு வாய்கிழியே அந்நிய பாஷையை பேசிட்டு அஞ்சாறு நிமிஷத்தில் நரகள் அள்ளி வச்சுட்டு போயிருந்த. சோத்தை பார்த்தா சோத்தில் கொஞ்சம், பின்ன பின்னாடி பார்த்தா ஊறுகாய்க்கு பார்த்தா என்ன இருக்கு? நரகள். சரிதானா? அப்போ நல்லா புரிஞ்சுக்கிடணும். சபை என்பது வெக்கப்படாமல் தேவ சித்தத்தில் தேவனை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பாத்திரம். உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். பயன்படுத்துகிற அது யாருக்கு புரியும் அப்படின்னா, இந்த பாத்திரம் முதல்ல உடைஞ்சி இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்த உடனே கர்த்தரால் அந்த பாத்திரம் முழுவப்பட்டு பூசப்பட்டு காக்கப்பட்டு அது நிரப்பப்படுகிற பாத்திரம். இந்த பாத்திரம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரம். அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னாரு, இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் என்னுடைய சித்தம் இல்லை, உம்முடைய சித்தம். ஆனா இந்த பாத்திரம் நீங்காது. இந்த பாத்திரம் பிதாவுக்கு தேவை. இந்த பாத்திரம் யாருக்கு தேவை? பிதாவுக்கு தேவை. நீ யாருக்கு தேவை? நீ யாருக்கு தேவை? நீ யாருக்கு தேவை? நீங்கள் யாருக்கு தேவை? யாருக்கு தேவை? பிதாவுக்கு தேவை. அப்ப இந்த பாத்திரம் உடைஞ்ச பாத்திரமா? உடையல. இந்த பாத்திரத்தை அவர் பயன்படுத்தணும்னு நினைக்க.